மேடம், தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொலை கொலைகள். இப்போ பிஜேபி தலைவர் இது இவர் பகுஜன் சமாஜ் பார்ட்டி ஆம்ஸ்ட்ராங் ஜெயக்குமார் கொலை விவகாரம், இந்த வேங்கைவயல் இஷ்யூ கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் குற்றவாளிகள் இதில் இன்னும் கண்டுபிடிக்கல. தொடர்ந்து இந்த மாதிரி நிலைமை தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது.
அதாவது தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னது மட்டுமல்லாமல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கில் இன்னொரு கட்சியின் தலைவரும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். அந்த ஆம்ஸ்ட்ராங் கட்சியை சார்ந்த தலைவரே காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வப்பெருந்தகை மீது ஏன் நடவடிக்கை இல்லை, ஏன் விசாரணை இல்லை என்று கேட்கும் அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் இருந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிச்சயமாக சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவில்லை. நீங்கள் வேங்கை வயல் ரெண்டு வருஷம் ஆச்சு, சமூக நீதியை பேசிக்கொண்டிருக்கிறார்கள், அதை பற்றிய எந்த விசாரணையும் முழுமையடையவில்லை. ஜெயக்குமார் கூட்டணி கட்சியை சார்ந்த காங்கிரசின் மாவட்ட தலைவர் கொலையுண்டு இத்தனை நாட்கள் ஆகிறது, இன்னும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கஞ்சா விற்பனை, போதைப் பொருள் விற்பனை ஜோராக தமிழகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆசிரியர்கள் மாணவ மாணவிகளை போதைப் பொருள் பயன்படுத்துவதற்கு அழைக்கிறார்கள் என்ற அதிர்ச்சி செய்தியும் நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் திடீர்னு ஒரு சொற்பொழிவு நடந்த உடனே எங்கள் ஏரியாவுக்கு நீ வந்துட்டியா, அப்படா நான் சும்மா விட மாட்டேன்னு சொன்னார். ஆனால் அவங்க ஏரியாவுக்குள்ளே வந்து முட்டையை எடுத்துகிட்டு போய் வெளியே விற்கிறாங்க. அப்போ அந்த முட்டைக்கு எந்த ஏரியாவிலேருந்து முட்டை எடுத்ததுன்னு அவருக்கு தெரியாது. ஆக பள்ளி கல்வித்துறை முட்டையை நோக்கி தான் போய் கொண்டு இருக்கிறது என்றால் முட்டையும் பாதுகாப்பில்லை என்பதுதான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால் முதல்ல பள்ளிக்கல்வித்துறை இன்னும் பல பிரச்சனைகள் அங்கேயும் இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலும் பிரச்சனை. இன்னைக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டுக்கு போனார். வெளிநாட்டுக்கு போனதுக்கு பதிலாக நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போயிருக்கணும். நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போனால் நம்ம தமிழ்நாட்டிற்கு அதிக முதலீடுகளை கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் இன்னைக்கு நான் வெளிநாடுக்கு போகிறேன்னு சொல்கிறாரு. ஆனால் சாம்சங் தொழிற்சாளர்கள் பதினோரு மா நாளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆக மூடப்பட்ட ஃபோர்டை திறக்கிறேன்றாரு, ஆனால் சாம்சங் மூடி கிடக்குது, அதை திறப்பதற்கு வழி இல்லை. ஆனால் இன்னைக்கு அவங்க கவனம் முழுசாக எங்கே இருக்குன்னா முதலமைச்சர் மீது இல்லை, தமிழக அரசு மீது இல்லை, உதயநிதி மேலே இருக்குது. சபாநாயகர் சொல்றாரு உதயநிதி என்று முதலமைச்சர் ஆவார்னாட்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்றார். பழனி மாணிக்கம் விருதையும் வாங்கிக்கிட்டு ஒரு விருது கொடுக்குற மாதிரி நான் என்னைக்கு உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். ஆக முதலமைச்சர் அவர்கள் இந்த கோரிக்கை வலுத்தது, இன்னும் பழுக்கவில்லை என்று சொல்லிட்டு அதை பழுக்க வைக்கிற முயற்சியிலேயே முழு முழுதல் ஈடுபாடோடு இருக்கிறார். அதாவது இந்த வதந்தியை அவங்க தான் பரப்ப விடுறாங்க, இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு உதயநிதி அப்படின்னு. ஆக இன்னைக்கு நாட்டில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனைன்னா தண்ணி பிரச்சனை இருக்குது, போதை ப பழக்கம் இருக்குது, என் திருமாவளவனே மது பழக்கம் இருக்குது, அதனால தான் நான் மாநாடு நடத்துகிறேன்னு சொல்கிறாரு. செல்வ பெருந்தகை என்ன சொல்கிறாருன்னா, நான் காமராஜர் ஆட்சியை கொண்டு வர போகிறேன், உங்கள் ஆட்சியெல்லாம் சரியில்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் இதை பற்றிலாம் தமிழக அரசுக்கு கவலை இல்லைங்க. உதயநிதிக்கு என்னைக்கு முடிசூட்டலாம் அப்படின்னு அவங்க எல்லாம் யோசனை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது அப்பட்டமான ஒரு மாற்று அரசியலாக போய்கொண்டு இருக்கிறது. அதற்காக தான் நல்ல மாற்று அரசியலை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டு இருக்கிறோம்.
இந்த மாநாடு நடத்துறாருல்ல, அதில் திமுக கூட அழைப்பு கொடுத்துருக்காரு. இது எந்த வகையில் சாத்தியப்படும்?
ம்
ஏன்னா அவர் ப- பல அமைச்சர்கள் ஃபேக்டரி நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலை இது எப்படி சாத்தியப்படும்?
சொல்கிறாங்கல்ல, உண்மைதான், செய்கிறதுனால தான் சொல்கிறாங்க. அதனால் நான் ஏற்கனவே ஒரு வாட்டி சொன்னேன், கோடாரிகள் எல்லாம் சேர்ந்து மரம் வெட்டக்கூடாது என்று மாநாடு நடத்தினால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இவங்களோட மாநாடு அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை வைத்துக்கொண்டு எப்படி பேச முடியும்? அதில் வேற திருமாவளவன் சொல்கிறார், இல்லை அவங்கள வைத்துக்கிட்டே நான் பேசினேன், இதுக்கு முன்னாலெல்லாம் பேசினேன், கலைஞரை வைத்துக்கிட்டே பேச, இப்போ பேசி ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அப்போ பேசுறதுக்கு தான் மாநாடா? மதுவை ஒழிப்பதற்கு நீங்கள் மாநாடு நடத்தலையா? ஆக சம்பிரதாயத்துக்கு நடத்துகிறீங்களா? கூட்டணியில் இருக்கிறோமா இல்லையான்னு மிரட்டுறதுக்கு நடத்துறீங்களா? ஆக இதில் இது வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு நாடகம் இது.